காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் நோக்கி, என் கிட்டே வாருங்கள் என்றான். சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டான் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். இந்த 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே பாகால்களுடைய தீர்க்கதரிசிகளுக்கும் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எலியாவுக்கும் இடையே ஒரு போட்டி நடைபெறுகிறது. என்ன என்று சொன்னால், யாருடைய தெய்வம் உண்மையான தெய்வம்? பாகால்கள் அவருடைய தீர்க்கதரிசிகள் பலி செலுத்த அங்கே அவர்கள் எவ்வளவோ பிரயாசப்படுகிறார்கள். அந்த பலி ஏற்றுக்கொள்ளப்படவே இல்லை. அந்த பாகால் தீர்க்கதரிசிகளுடைய கடவுள் அவர்களுக்கு வெளிப்படவே இல்லை. இப்பொழுது எலியா பலிபீடத்தை செப்பனிட்டு அவர் பலி செலுத்துகிறார். தேவன் அக்கினினால் அங்கே அந்த பலியை அவர் அங்கீகரிக்கிறார், பதில் கொடுக்கிறார். இப்போ ஜனங்கள் எல்லாரும் பார்க்கிறார்கள், எலியாவின் தேவன்தான் உண்மையான தெய்வம், எனவே கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவரை பணிந்தார்கள் என்று சொல்லி இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் தன்னை அங்கே வெளிப்படுத்தினார். அக்கினியினால் பதில் கொடுத்து அவர்தான் மெய்யான தெய்வம் என்பதை அங்கே வெளிப்படுத்துகிறார். அந்த வெளிப்படுத்தலுக்கு முன்பாக எலியா செய்த ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், பலிபீடத்தை செப்பனிடுகிறார். அருமையானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இன்று செப்பனிடப்பட வேண்டிய பலிபீடங்கள் நமக்கு ஏராளம் உண்டு. நம்முடைய வாழ்க்கையிலே ஏராளமான காரியங்கள் தகர்க்கப்பட்டு கிடக்கிறது, செப்பனிடப்படாமல் கிடக்கிறது. அவைகள் செப்பனிடப்பட வேண்டும். அவைகள் செப்பனிடப்படும் போது தேவன் தன்னை நமக்கு அவர் வெளிப்படுத்த அவர் வாஞ்சை உள்ளவராக இருக்கிறார். எனவே அருமையானவர்களே, முதலாவது நாம் எதை செப்பனிட செய்யப்பட வேண்டும், நம்மிடத்தில் எது செப்பனிடப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பரிசுத்த வாழ்வு செப்பனிடப்பட வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் பரிசுத்தத்தை விரும்புகிற தேவன். எனவே நம்மிடத்தில் இந்த பரிசுத்தம் என்று தகர்க்கப்பட்டு கிடக்கிறது. இதை நாம் சரி செய்ய வேண்டும். எனவே பரிசுத்தம் என்கின்ற பலிபீடம் முதலாவது நம்மிடத்திலே சரி செய்யப்பட வேண்டும். இதை ஆண்டவர் விரும்புகிறார். ரெண்டாவது சரி செய்யப்பட வேண்டியது என்ன என்று சொன்னால், நமக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள உறவு. இன்று நம்முடைய இருதயம் அநேக நேரங்களிலே பாவமான காரியங்களினாலே தேவனுக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவிலே ஒரு விரிசலை உண்டாக்கியிருக்கிறது. இந்த விரிசல் சரி செய்யப்பட வேண்டும். அந்த உடைவு, அந்த தகர்க்கப்பட்ட அந்த சூழ்நிலை மாற வேண்டும். அப்படியானால் நமக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள உறவு சரி செய்யப்பட வேண்டும். அது எப்பொழுது சரி செய்யப்படும் என்று சொன்னால், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிற போது அந்த உறவு சரி செய்யப்படுகிறது. நாம் செய்த பாவங்களுக்காக, நாம் செய்த அக்கிரமங்களுக்காக நாம் மனம் வருந்தி அவரிடத்திலே மன்னிப்பை கேட்டு பெற்றுக்கொள்ளுகிற போது அந்த அந்த பிரிவு, அந்த உடைவு சரி செய்யப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, முதலாவது நம்முடைய பரிசுத்த வாழ்வு அது சரி செய்யப்பட வேண்டும், செப்பனிடப்பட வேண்டும். ரெண்டாவது, நமக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள உறவு அது செப்பனிடப்பட வேண்டும். மூன்றாவது, நம்முடைய ஜெப வாழ்வு, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு அது சரி செய்யப்பட வேண்டும். நம்முடைய ஜெபத்தின் மூலமாக தேவனோடு கூட நாம் அந்த உறவை பலப்படுத்துகிறோம். அவரோடு கூட நாம் உரையாடுகிறோம், நேரத்தை செலவிடுகிறோம். ஆண்டவர் அதை விரும்புகிறார். எனவே நம்முடைய ஜெப வாழ்வு, உடைந்து கிடக்கிற ஜெப வாழ்வு அது சரி செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு கூட நாம் செலவழிக்கிற நேரங்கள் அது அதிகமாக்கப்பட வேண்டும். அவரோடு கூட நேரங்கள் செலவழிக்கப்பட வேண்டும். எனவே மூன்று காரியங்கள். ஒன்று, நம்முடைய பரிசுத்த வாழ்வு அது செப்பனிடப்பட வேண்டும். இரண்டாவது, நமக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள உறவு அது செப்பனிடப்பட வேண்டும்.
மூன்றாவது நம்முடைய ஜெப வாழ்வு, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு செப்பனிடப்பட வேண்டும். அனுதினமும் ஜெபிக்க வேண்டும், அனுதினமும் வேதம் வாசிக்க வேண்டும், அனுதினமும் ஆலயம் செல்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய ஜெப வாழ்வு அது சரி செய்யப்பட வேண்டும். ஆவிக்குரிய நிலையிலே நாம் எதிலெல்லாம் நாம் குறைபட்டு இருக்கிறோமோ அதையெல்லாம் நாம் சரி செய்யும் போது தேவன் தன்னை நமக்கு வெளிப்படுத்துகிறார். எனவே அருமையானவர்களே, அங்கே எலியா கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு பலி செலுத்தினான். கர்த்தர் தன்னை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே உடைந்து கிடக்கிற பலிபீடங்கள் எவையெல்லாம் என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்த்து அவைகளை எல்லாம் சரி செய்யும் போது தேவன் தன்னை நமக்கு வெளிப்படுத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தர்மியான வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாய் எலியா கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டு அதிலே கர்த்தருக்கு பலி செலுத்தினான். தேவன் அக்கினினால் பதில் தந்தார். அதே போல எங்களிடத்திலே கர்த்தாவே உடைபட்டு கிடக்கிற பலிபீடங்கள், ஆண்டவரோடு உள்ள உறவிலே ஒருவேளை நாங்கள் குறைபட்டு இருக்கலாம், எங்களுடைய பரிசுத்த வாழ்வு குறைபட்டு இருக்கலாம், எங்களுடைய ஜெப வாழ்வு ஆவிக்குரிய வாழ்வு குறைபட்டு இருக்கலாம். ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆண்டவரை சரி செய்து உம்மோடு கூட உறவிலே நாங்கள் இன்னும் வளர, அந்த உறவிலே இன்னும் பலப்பட தேவன் கிருபை செய்வீராக. பொழுதும் என்னோடு கூட ஜெபிக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவருடைய தேவைகள், அவருடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் தாமே நீர் சந்திக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் தாரும். என் ஆண்டவர் என் வாழ்க்கையில் எனக்கு நன்மை செய்தார், என் ஜெபத்தை கேட்டார் என்று சொல்லி நன்றி செலுத்த தேவன் உதவி செய்யுங்க. நீங்களே ஆசீர்வதிங்க. உம்முடைய கரத்தை முழுவதும் எங்களை தாழ்த்தருகிறோம். இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உம்முடைய பாதுகாவலும் உம்முடைய பராமரிப்பும் உம்முடைய ஆசீர்வாதமும் ஒவ்வொருவருக்கும் நிலைத்திருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்லி நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.